மலையின் ஈரம் காற்றில் தவழ்ந்து முகத்தை தொட்டது பெய்த மழையின் அடையாளமாக ஆங்காங்கே தேங்கியிருந்த தண்ணீரில் ஷூ நனையாமல் வளைந்து வந்து கொண்டிருந்தான் ராம் அந்த காஃபி கடைக்கு ஜன்னலூர் இருக்கையில் பூஜா தெரிந்தாள் இவனை பார்த்து கையசைத்தாள் பூஜா இருபத்தேழு வயது அழகு சிலை ஊத நரசுதாரில் மின்னலடித்தாள் இவன் கம்பெனிக்கு பூஜா வந்து ஆறு மாதம்தான் ஆகிறது அந்த ஆறு மாதமும் ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காமல் அவளை காதலிக்கிறான் இன்று கண்டிப்பாக பூஜாவிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் அவளை நோக்கி சென்று எதிரிருக்கையில் அமர்ந்தான் என்ன ராம் ஏதோ பேசணும்னு என்ன வர சொல்லிவிட்டு நீ லேட்டாக வர சாரி பூஜா நம்ம சாய்ராம் நடுவில் பிடிச்சுக்கிட்டான் ஏய் என்ன இட்ஸ் ஓகே இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி சொல்கிற பூஜா வந்து நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அதுக்கு தானே வர சொன்னேன் சொல்லுப்பா இல்லை அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அதான் ஏய் நாமெல்லாம் என்ன டீனேஜ் பசங்களா உனக்கும் எனக்கும் வயசு இருபத்தேழு ஆகுது என்ன இப்படி தடுமாறுற என்னை லவ் பண்ணுறதானே அதை சொல்லத்தானே தயங்குற இதுதான் பூஜா அவரிடம் பிடித்ததே அவளுடைய தன்னம்பிக்கையும் சுதந்திர உணர்வும் துணிச்சலும் அவளுடைய வெளிப்படையான பேச்சும் தான் அதான் பூஜா உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் நண்பர்களாகவே இருப்போம் உன்னை எனக்கு பிடிக்கிறாம் உண்மையில் இந்த கேள்வியை எப்போது நீ கேட்பாய் என்று காத்திருந்தேன் பழம் நழுவி பாலில் விழுந்து மீண்டும் நழுவி தேனில் விழுந்த சுவையை உடனே இதயத்தில் உணர்ந்தான் ராம் அவன் இதயம் கண்ணா பின்னா வென்று துடித்தது உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னுடைய இந்த துணிச்சல்தான் பூஜா உன்னை நான் முதல் முதல்ல பார்த்தப்போ நீ என்னுடைய இதயத்தில் பாதிய திருடிக்கிட்ட அப்புறம் போக போக உன்னுடைய தைரியம் வெளிப்படையான பேச்சு இதெல்லாம் உன் மேலுள்ள மதிப்பையும் காதலையும் அதிகப்படுத்துச்சு நீ என் இருந்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் பூஜா என்னுடைய கடந்த காலம் உனக்கு தெரியுமா ராம் என்னை பற்றி முழுவதுமாய் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லு பூஜா ராம் நான் ஒரு டைவர்ஸான பெண்மணி ராம் பூஜாவை ஆச்சரியமாக பார்த்தான் என்ன ராம் உன் காதல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி தெரியுதா என்னை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு என்னை லவ் பண்ணுவதா வேண்டாமா என்று முடிவெடு உனக்கு என்மேல் விருப்பமில்லை என்றாலும் உன்னை நான் குறை சொல்ல மாட்டேன் ஒவ்வொருவர் இயல்பும் வெவ்வேறாக இருக்குமல்லவா இனி நீதான் முடிவு சொல்ல வேண்டும் என்னை பற்றி நீ அறிந்து கொண்டது இவ்வளவுதான பூஜா உன்மேல் உள்ள காதல் எந்த காரணத்தாலும் குறையாது நீ டைவசான பெண்ணாக இருப்பதற்கு ஏதாவது ஒரு அழுத்தமான காரணம் நிச்சயமாக இருக்கும் ஏனென்று நான் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை பூஜா உன் கடந்த கால வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை நீதான் எனக்கு வாழ்க்கை துணையாய் வேண்டும் பூஜா இல்லை ராம் என் கடந்த கால வாழ்க்கையை நீ கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதை அவள் சொல்லாமலே இருந்திருக்கலாம் சரி உன் இஷ்டம் கேட்குறேன் சொல் விவேக்கும் நானும் எங்கள் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம் விவேக் மிகவும் நல்ல பையன்தான் அவனுக்கு அவனுடைய பேரண்ட்ஸ் மேல் நல்ல மரியாதை அன்பு அதை தவறென்று நான் சொல்ல மாட்டேன் அது அவன் இயல்பு அவங்க மனசு நோக்காமல் பார்த்து நடந்துக்கன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவான் எனக்கு என் மனசும் ரொம்ப முக்கியம் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் என்னால் முடியலை விலகிட்டேன் பூஜா காரணம் எதுவாக இருந்தாலும் நீ எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும் எனக்கு அது முக்கியமில்லை இல்லைராம் உனக்கு இது தெரிஞ்சுதான் ஆக வேண்டும் இப்போது நான் வேலை பார்த்த கம்பெனியில் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்து அடுத்த ஒரு மாதத்தில் என்னை திடீரென்று யுஎஸ் செல்லும்படி கூறினார்கள் அப்பொழுது நான் எதிர்பாராத விதமாக கர்ப்பமாயிட்டேன் விவேக் கிட்ட பேசினேன் கலைச்சிடுறேன்னு சொன்னேன் அவன் முதலில் மறுத்தாலும் பிறகு எனக்காக ஒப்புக்கொண்டான் ஆனால் அவனுடைய பெற்றோரும் என்னுடைய பெற்றோரும் ஒப்புக்கொள்ளவில்லை ஆனால் நான் கலைத்துவிட்டு யுஎஸ் சென்று திரும்பி வந்தவுடன் டைவர்ஸ் விவேக் எவ்வளவோ சொன்னான் அம்மா அப்பாவை கன்வென்ஸ் பண்ணிக்கலாம் என்று என்னால் முடியவில்லை ஒரு தடவை அனுபவித்ததே போதும் என்று விலகிவிட்டேன் இதில் விவேக் பாவம்தான் என்ன செய்வது எனக்கு என் கெரியர் முக்கியமில்லையா ஒரு பெண் தன்னுடைய சொந்த காலில் நிற்க நினைப்பது தவறா இனி நீதான் முடிவு சொல்ல வேண்டும் ராம் உனக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் நான் கண்டிப்பாக உன்னை தவறாக நினைக்க மாட்டேன் இவ்வளவு வெளிப்படையாக நீ பேச பேச உன்மேல் எனக்கு இன்னும் அன்பு அதிகரிக்கிறது பூஜா ஏன் அந்த கம்பெனியை விட்டு விலகி இங்கு வந்து சேர்ந்தாய் அதைவிட இங்கு எனக்கு சேலரி அதிகம் விற்கிறோம் அதனால்தான் இங்கு வந்து சேர்ந்தேன் உன்னுடைய கரியர் என்று எதை சொல்கிறாய் பூஜா உன்னுடைய சம்பளம் அதிகமாவதையா அதுவும் நம்முடைய வேலையில் நாம் முன்னேறி செல்வதின் ஒரு அளவுகோல் தானே சம்பள உயர்வு வேறு என்னவெல்லாம் உன்னுடைய கரியர் என்று நினைக்கிறாய் பூஜா என்னுடைய வேலையில் படிப்படியாக முன்னேறி ஒரு கம்பெனியின் சிஇஓ ஆக வேண்டும் ஏன் என்னுடைய கனவும் அதுதான் பூஜா வெரி குட் அதுதானே நல்ல முன்னேற்றத்திற்கான அடையாளம் போட்டி போட்டுக்கொண்டு வேலை செய்யலாம் உன்னுடைய கனவை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே தேங்க்ஸ் பூஜா நாம் எப்போது குழந்தை பெற்றுக்கொள்வது எப்போது நமக்கு தோன்றுகின்றதோ அப்போது பெற்றுக்கொள்ளலாம் அப்போது நமக்கு கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது குறைக்கி வந்தால் என்ன செய்வது அதை அப்போது பார்த்துக்கொள்ளலாம் இல்லை பூஜா இது இப்போதே யோசித்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னை நீ டைவர்ஸ் பண்ணினால் என்னால் தாங்க முடியாது இப்போது என்னை நீ காதலிக்கவில்லை என்று சொன்னால் அது வேறு தாங்கிக் கொள்வேன் நாம் சேர்ந்து வாழ்ந்த பிறகு என்னை நீ விட்டு விலகினால் நான் உடைந்து போய்விடுவேன் ஒவ்வொருவர் மனதும் வெவ்வேறு உறுதி கொண்டது அல்லவா பூஜா சிறிது நேரம் காஃபியை குடித்தாள் ஏனோ விவேக் அவள் மனதில் திடீரென்று தோன்றினான் யூஸிலிருந்து திரும்பிய உடனே அவனை சந்தித்தது இன்னும் நன்றாக நினைவில் இருக்கிறது பூஜா தயவு செய்து என்னை விட்டுட்டு போகாத நம்ம பேரண்ட்ஸை கன்வின்ஸ் செய்து கொள்ளலாம் என்னால் முடியாது விவேக் என்னுடைய நியாயமான விருப்பத்தை கூட சொல்லவும் செய்யவும் எனக்கு உரிமை இல்லையா இனிமேல் இவ்வாறு நடக்காமல் பார்த்து கொள்ளலாம் நீ எப்போது விரும்புகிறாயோ அப்போது குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் பெண் என்பவள் குழந்தை பெறும் மிஷினா அவளுக்கு வேறு விருப்பங்கள் இருக்கக்கூடாதா என்ன யோசனை பூஜா என்ற ராமின் குரலுக்கு கேட்டு திடீரென நிகழ்காலத்திற்கு வந்தாள் பெண் என்பவள் வெறும் குழந்தை பெறும் மிஷினாராம் அவளுக்கு வேறு விருப்பங்கள் இருக்கக்கூடாதா நாம் அவ்வாறு ஒரு காலம் சொல்ல மாட்டேன் ஆனால் தாய்மை என்பது ஒரு பெண்ணின் முழுமை அதை யாராலும் மறுக்க முடியாது வேறு எல்லா விருப்பங்களையும் நீ நிறைவேற்றி கொள்ளலாம் ஆனால் தாய்மையை உதாசீனப்படுத்த முடியாது பூஜா அது ஒவ்வொரு உயிர் கூட்டத்தையும் வாழ்விப்பதற்காக பரிணாமம் நமக்குள்ளே விதித்திருக்கிற வித்து அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்துதானே ஆக வேண்டும் அப்படியானால் ஒரு பெண் தனியாக வாழ முடியாதா கண்டிப்பாக தனியாக வாழலாம் ஏன் முடியாது ஆனால் ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்புக்குள் வந்துவிட்டால் பார்ட்னரின் கருத்துக்களுக்கும் ஓரளவு உடன்பட வேண்டும் அல்லவா இதில் நீ உடன்படுகிறாயா இல்லையா உடன்படுதல் விட்டுக் கொடுத்தல் என்பதிலெல்லாம் வரைமுறைகள் இருக்கிறதாராம் அது ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு மனதை பொறுத்து மாறும் எல்லோரும் எதையாவது விட்டு தான் வாழ்ந்தாக வேண்டும் உண்மையில் நீயும் கொடுத்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் இல்லையே நான் என் படிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படி சொல்ல முடியாது உனக்கு சீக்கிரமே இரவில் தூங்க வேண்டும் இதனை பல முறை என்னிடம் சொல்லியிருக்கிறாய் ஆனால் பல இரவுகள் நீண்ட நேரம் வேலை செய்திருக்கிறாய் அது என் கரியரில் நான் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஸோ கரியருக்காக தூக்கத்தை விட்டு கொடுத்திருக்கிறாய் அதில் தவறில்லை ஆனால் கரியருக்காக உன் காதலையும் தாய்மையும் விட்டுக் கொடுத்திருக்கிறாயே அதுதான் சிறிது அவரு போல் எனக்கு தெரிகிறது தூக்கம் என்பது நீ மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயம் ஆனால் தாய்மை என்பது நீ மட்டுமின்றி உனது லைஃப் பார்ட்னரும் உங்களது இரு குடும்பங்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்டதல்லவா அப்படியானால் நான் என் கரியரை விட்டுக் கொடுக்க வேண்டுமா கரியர் முன்னேற்றம் எல்லாம் ஓரளவுக்கு மேல் ஒரு விதமான மாயே உனக்கு அப்போதைக்கு கொஞ்சமே கொஞ்சம் சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கும் அமெரிக்க பயணத்தால் என்ன உனக்கு முன்னேற்றம் டீம் லீட் ஆகிவிட்டாய் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் அதிகமாக கிடைக்கும் அவ்வளவுதானே ஆனால் குடும்பம் தாய்மை உன்னுடைய நீண்டகால சந்தோஷம் உன் பாதுகாப்பு உன்னுடைய நீண்டகால சந்தோஷங்களுக்காக உன் குறுகிய கால சிறு சந்தோஷங்களை விட்டுக்கொடுப்பதுதானே கொடுப்பது நல்லது அதை தானே அனைத்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸும் சொல்கிறார்கள் அது எனக்கு பெருமைதானே உன் கம்பெனியில் மட்டும்தான் அந்த பெருமை ஒரு டீ கடை கேட்டுப்பார் உன்னை விட இரு மடங்கு அதிகம் சம்பாதிப்பார் அவரிடம் போய் நாம் டீம் லீட் என்றால் சிரிப்பார் ஏனென்றால் ஒரு கம்பெனிக்கு அவர் ஓனர் பூஜாவின் உள்ளே ஏதேதோ மாற்றங்கள் நிகழ்ந்தன சிறிது நேரம் கண்களை மூடி தலையை கவிழ்ந்து யோசனையில் இருந்தாள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக எழுந்தாள் ஏ பூஜா என்ன எழுந்திட்ட சரிராம் நம்பி விவேக்க பார்க்க போறேன் பார்த்து அவரையே மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் மறுமணம் அவருக்கு கல்யாணமாகியிருந்தால் ஆகவில்லை முந்தா நாள் அவருடைய ஃப்ரெண்ட் என்கிட்ட சொன்னான் எனவே தேங்க்யூ ராம் என் கண்களை திறந்ததற்கு அவள் சொல்வதையே பார்த்து கொண்டிருந்த ராம் ஒரு மணி நேரத்திற்குள் தன் காதலுக்கு தானே ஆப்பு வைத்துக் கொண்டதை நினைத்து அழுவதா அல்லது பூஜாவின் காதலை வாழ வைத்ததை நினைத்து சந்தோஷப்படுவதா என்று புரியாமல் குழம்பினான் மற்றும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ